அனைவருக்கும் வணக்கம். கோடை காலத்திற்கு இதமளிக்கும் sabja விதைகள். கோடை காலமானது தொடங்கிவிட்டது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். கோடை வெயிலை தணிக்கும் அற்புதமான ஒரு விதை உள்ளது. அதை பற்றி தெரிந்து கொள்வோம். கோடை காலத்திற்கு இதமளிக்கும் அந்த விதையானது சப்ஜா விதை. இது திருநீற்று பச்சை, கரந்தை அல்லது துன்னூத்து பச்சிலை என அழைக்கப்படுகிறது. வீடுகளில் வளர்க்கப்படும் ஒரு மூலிகை செடியாகும் இது. இந்த செடியினுடைய விதைகள் சப்ஜா விதைகள் என அழைக்கப்படுகின்றது. இது குளிர்பானங்களில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. பார்ப்பதற்கு எள் மற்றும் கருஞ்சீரகத்தினை போல் இருக்கும் இது நீரில் ஊற வைத்தால் நீரினை உறிஞ்சி வழவழப்பு தன்மையுடன் இருக்கும். சர்பத்துகள் மற்றும் பலூடாவிலும் இது சேர்க்கப்படுகிறது. சப்ஜா விதையில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளன. அவை பித்தத்தை குறைக்கக்கூடியது, உடல் சூட்டை நீக்கும். இந்த விதைகளை நீரில் ஊற வைத்து பயன்படுத்த வேண்டும். ஒரு தேக்கரண்டி விதைகள் நீரில் ஊறிய பின்பு பல மடங்காக அதிகரிக்கும். இந்த விதைகளில் நார்ச்சத்து அதிக அளவில் உள்ளது. சர்க்கரை நோயாளிகள் தினமும் ஒரு தேக்கரண்டி விதையை நீரில் ஊற வைத்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவானது குறையும். உடல் எடையை குறைக்க விரும்புகிறவர்களும் இதை சாப்பிடலாம். தினம் ஒரு தேக்கரண்டி விதையை ஊற வைத்து சாப்பிடும் பொழுது உடல் எடையானது குறையும். ஜீரண பாதையில் ஏற்படும் புண்களை இது ஆற்றக்கூடியது. நெஞ்செரிச்சலையும் போக்கும். மலச்சிக்கலை போக்குவதற்கு இது ஒரு சிறந்த மருந்து. மலச்சிக்கலால் அவதிப்படக்கூடிய முதியவர்கள் ஒரு தேக்கரண்டி சப்ஜா விதையை சூடான பாலில் கலந்து குடிக்க வேண்டும். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் மலச்சிக்கலுக்கும் இது நிவாரணமாக அமைகிறது. சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், நீரெரிச்சல், பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதலுக்கும் இது நல்ல மருந்து. உடல் சூட்டை குறைத்து உடலை சீரான சீதோஷ்ண நிலைக்கு கொண்டு வரும் இயல்பு கொண்டது. அதனால் இதை கோடை காலத்தில் மட்டுமின்றி உடல் சூட்டால் அவதிப்படும் காலகட்டத்திலும் பயன்படுத்தலாம். கோடை காலத்தில் வடமாநிலங்களில் பலூடர் என்ற குளிர்பானத்தில் கலந்து இந்த விதையை பயன்படுத்துவதால் இதற்கு பலூடா விதை என்ற பெயரும் உண்டு. கோடை காலத்தில் நன்னாரி சர்பத்தில் இதை கலந்து சாப்பிடுவது நல்லது. இந்த சப்ஜா விதை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சப்ஜா இலைக்கு உடலில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றும் சக்தி உள்ளது. வியர்வையாக அது வெளியேறும். அதனால் மூக்கடைப்பு, தலைவலி, தலைபாரம் இருப்பவர்கள் அதை பயன்படுத்தலாம். இந்த தொந்தரவுகள் இருக்கும் பொழுது ஒரு கைப்பிடி அளவு இலையை இருநூறு மில்லி நீரில் கொதிக்க வைத்து அருந்த வேண்டும். மூக்கடைப்பு, தலைபாரம் போன்றவை நீங்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.